ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் கரை மக்களுக்கு உரிய பட்டா வழங்கிட என தமிழக முதல்வர் அவர்களுக்கு கரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள் சென்னை அமைந்துக்கரை பகுதியில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் பகுதி மக்களுக்கு உரிய பட்டா வழங்கிட வேண்டுமென அமைந்துக்கரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இக்கூட்டத்திற்கு அப்பகுதி வாழ் மக்கள் கலந்து கொண்டு நம்முடைய அமைந்துக்கரை மக்களின் வாழ்வாதாரத்தை காட்டி பட்டா வழங்கிட இக்கூட்டத்தில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது மேலும் இரண்டு நாட்கள் முன்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அமைந்தக்கரை பகுதி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது சங்கத்தின் தலைவர் சுதாகர் மற்றும் நிர்வாகிகள் முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து மரியாதை நிமித்தமாக பூங்கொத்து கொடுத்து பகுதி மக்களின் பட்டா பெறுவதற்கான மனு ஒன்றை வழங்கினர் முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணப்படும் என அந்த மனுவை உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார் அதனைத் தொடர்ந்து பேசிய சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் குறிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கி வருவதாகவும் அந்த அடிப்படையில் அமேதக்கரை மக்களை வழங்குவது குறித்து அவருடைய நேரடி பார்வைக்கு மனு அளிக்கப்பட்டது மேலும் சமூக நீதி காக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அமைந்தக்கரை மக்களுக்கு விரைவில் பட்டா வழங்குவார் என பெரும் நம்பிக்கையுடன் தெரிவித்தார் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் பதினோராவது கூட்டமாக இந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம் இந்த கூட்டத்தின் சாராம்சம் என்னவென்றால் அமைந்தகரை மக்களுக்கு நிரந்தர பட்டா வழங்கக்கூறி கோரி கடந்த மூன்றாண்டு காலமாக இந்த சங்கம் துவங்கப்பட்டு பலவிதமான நிகழ்ச்சிகள் அரங்கேறி உள்ளது அதன் வாயிலாக பேரணி நடத்தி நம்முடைய பாலசுப்பிரமணியம் மாநிலத் தலைவருடன் சேர்ந்து இந்த சங்கம் திரு முத்தரசன் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் மூலமாக எங்களுடைய அமைந்தகரை மக்களுக்கு பட்டா கிடைக்கும் விதமாக அந்த பேரணியில் கலந்து கொண்டோம் அதுபோல இருபத்தி ஆறு பேரை சுட்டு வீழ்த்திய பெகல்காம் அந்த சோக நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லோரும் மன வருத்தத்தோடு அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பங்கேற்றோம் அதற்கு பிறகு நீதி கிடைக்கும் வகையிலே நம்முடைய இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் முப்படை தளபதிகள் சேர்ந்து ராணுவ மரியாதை செய்யும் விதமாகவும் ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாகவும் இந்த கூட்டத்தை நாங்கள் அரங்கேற்றி இருந்தோம் அதன் அடிப்படையிலே இந்திய மண்ணிற்காக போ உயிர் நீத்தவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தன்னுடைய உயிரை எல்லையிலே தன் குடும்பத்திற்காக போராடாமல் நாட்டில் உள்ள மக்களுக்காக போராடுகின்ற ஒவ்வொரு இராணுவ வீரனுக்கும் எங்களுடைய அமைந்தகரை மக்கள் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களை இதன் மூலம் தெரிவித்து கொண்டு நேற்றைய தினம் எங்களுடைய பகுதிக்கு வருகை தந்த நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பூங்கொத்து வழங்கினோம் அதனைத் தொடர்ந்து தாய்மார்களும் இஸ்லாமிய சகோதரிகளும் எங்களுடைய பகுதியின் கோரிக்கை மனுவான பட்டா மனுவை அவரிடத்திலே கொடுத்தார்கள் அதை இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு அவர் அன்பாக அதை பெற்றுக்கொண்டு உண்மையாக உங்களுக்கு நான் பட்டா வழங்க ஏற்பாடு செய்கிறேன் என்ற வகையிலே அவருடைய சிரிப்பு அமைந்திருந்தது ஆகவே அதை வைத்து நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய பகுதிக்கு பட்டா கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை உள்ளது இதற்கு அரும்பாடுபடுகின்ற எங்களுடைய பகுதியின் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்களுக்கும் அவருடைய மகனாகிய திரு கார்த்திக் மோகன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நெஞ்சார்ந்த நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்வதில் எங்கள் சங்கத்தில் உள்ள அனைவருடைய சார்பாக இந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இதற்கு மேலாக எங்களுடைய பகுதிக்காக அரும்பாடு படுகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அந்த இயக்கத்தை சார்ந்த பெரிய பிரமுகர்களுக்கும் இதன் மூலமாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்று சொன்னால் அனைவருடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் இந்த பட்டா என்கின்ற ஒரு நிகழ்வு அரங்கேறும் இந்த மக்களுக்கு அந்த பட்டா கிடைக்கும் இவர்கள் அனைவரும் தான் பட்டா கிடைக்கும் தனிமனி தனி மனிதன் ஒருவனாகிய நான் இதற்கு பாடுபட்டால் அந்த பட்டா கிடைக்காது ஆகவே இவர்களுடைய ஒத்துமையோடு அந்த பட்டா கிடைப்பதற்கு இங்கு அகிம்சை முறையிலே காந்தியவாதி முறையிலே அன்பான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை என்றென்றும் அரசாங்கத்திற்கு நாங்கள் பணிவான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறோம் பலர் பலர் விதமான கருத்துக்களை பலர் பலர் பல பல விதமான கருத்துக்களை சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கூட கடந்த காலங்கள் தேர்தல் காலத்தில் கூட பலவித கருத்துக்கள் இங்கே நிலவும் பொழுது அரசாங்கத்திற்கு எதிரான வகையில் எங்களை செயல்பட சொல்லும் பொழுது கூட அரசாங்கம் நமக்கு என்றென்றும் மக்களுக்காக செயல்படக்கூடிய அரசாங்கம் அதை எதிர்த்து நாங்கள் எந்த காலத்திலும் போராட மாட்டோம் எங்களுடைய கோரிக்கையான பட்டா பெறுகின்ற கோரிக்கையை நாங்கள் அமைதியான முறையிலும் அன்பான முறையிலும் தான் கேட்டு பெறுவோம் என்று இந்த சங்கம் இன்றைய தினம் வரை அன்பான முறையிலே போராடி கொண்டிருக்கிறது நேற்றைய தினம் கூட இணை ஆணையரும் துணை ஆணையரும் காவல்துறை ஆய்வு முதல்வர் அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் வரவேற்கக்கூடிய திட்டங்களாக இருக்கிறது இது எங்களுடைய பகுதிக்கு பட்டா கிடைக்க வேண்டும் இதன் மூலம் இதையெல்லாம் சொன்னால் தான் பட்டா கிடைக்க வேண்டும் என்று பலர் இந்த இந்த இணையதளத்தின் வாயிலாக பார்ப்பவர்கள் முதல்வரை குறை கூறுவதோ முதல்வர் மேல் சாடி பேசுவதோ கூடாது என்று சொல்லவில்லை ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் சுதந்திரம் உண்டு எல்லோருக்கும் உரிமை உண்டு ஆனால் ஒரு தலைமை என்ன செய்கிறது அந்த தலைமை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நன்றாக கூர்ந்து கவனிப்பவர்கள் அதை கூர்ந்து கவனிப்பார்கள் எதற்கு சொல்கிறேன் என்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பெண் இரும்புக்கரம் நீட்டி இந்த நாட்டை நல்ல விதத்திலே வழி செய்து ஆளுமையோடு வாழ்ந்தார்கள் என்பது நாம் அறிவோம் அதற்கு பிறகு ஒரு மனிதனாக ஒரு ஆண் மனிதனாக பெண்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குறிப்பாக மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவது இது போன்ற பல மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவது அதற்கு பிறகு இந்த இலவச பேருந்து அதுபோல மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் இந்த அரசு இப்பொழுது அமைத்த அரசு பெண்களுக்காகவே நடத்தப்படுகின்ற அரசு என்பதில் எந்த ஐயமும் இல்லை ஆகவே பெண்கள் எல்லாம் ஒரு சிலர் இணையதளத்தின் வாயிலாக பல கருத்துக்களை சொன்னாலும் தமிழக முதல்வர் பெண்களுக்காக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்ற சாதனை அனைவராலும் வரவேற்கப்படக்கூடிய சாதனை ஆகவே அந்த சாதனையை இந்த ஜனநாயக நாட்டில் சங்க தலைவராகவும் ஒரு ஓட்டுரிமை பெற்ற தனி மனிதனாகவும் இந்த ஆட்சியை நான் மனதார பாராட்டுகின்றேன் அதுபோல பட்டா வழங்குவதிலும் மிக மிக துரிதமாக செயல்பட்டு இன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சரான திரு கே கே எஸ் எஸ் ராமச்சந்திரன் அவர்களையும் தலைமைச் செயலர்களிடமும் எடுத்துரைத்து அதற்கு ஒரு குழு அமைத்து மூன்று மாதம் நான்கு மாதத்துக்குள்ளே இந்த பட்டா அனைவருக்கும் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று முதல்வர் வாய் மூலமாக உத்தரவிடவில்லை நீதிமன்றத்தின் வாயிலாக ஒரு ஆணையை பிறப்பித்து அந்த ஆணையை செயல்படுத்தி இருக்கிறார் இது வரவேற்கக்கூடிய விஷயமா இல்லையா என்பது உங்களுடைய கவனத்திற்கே ஊடகத்தார் கவனத்திற்கே விட்டு விடுகிறேன் ஒரு பட்டாவை கொடுங்கள் என்று சொல்வதற்கும் அந்த பட்டாவை சட்டமன்றத்திலே ஜோசப் சாமுவேல் அவர்கள் அம்பத்தூர் ஜோசப் சாமுவேல் அவர்கள் எடுத்துரைத்து பேசுகிறார் இது போல ஒரு எம்எல்ஏ அதே கட்சியில் இருக்கின்ற எம்எல்ஏ முதல்வர் திமுகவில் இருக்கிறார் அதே திமுகவில் இருக்கின்ற அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜேசப் சாமுவேல் இந்த தமிழ்நாட்டு மக்களின் கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார் இது இது எந்த இயக்கத்தில் நடக்கும் நான் பார்த்தவரை எந்த இயக்கத்திலும் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள் சட்டசபையில் ஜோசப் சாமுவேலு அவ்வளவு ஒரு அருமையாக இந்த தமிழ்நாட்டு மக்களின் நியாயமான கோரிக்கையான பட்டா கோரிக்கையை பற்றி பேசியது உண்மையிலேயே மனமார்ந்த நகிழ்ச்சி இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் ஏனென்று சொன்னால் முதல்வர் எவ்வழியோ அதை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அது வழியே செல்கிறார்கள் அப்படி இருக்கும் பொழுது அந்த தலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் நம் நன்கு அறிய வேண்டும் அதில் இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் அவருடைய காலின் கீழே இருக்கிறவர்களெல்லாம் தவறு செய்தால் அதையும் சுட்டிக்காட்டுகிறார் ஒரு தவறு செய்பவர்கள் நேராக சுட்டிக்காட்ட மாட்டார் எந்த முதல்வரும் தனிப்பட்ட முறையில் அழைத்து இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று தான் சொல்லுவார் ஆனால் இப்போ இருக்கின்ற ஊடகங்களும் இப்போ இருக்கின்ற மனிதர்களும் நேரடியாக வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு போய் முதல் ஒரு பேசிகிட்டு கொண்டு இருக்க முடியும் நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன் அந்த தப்பு செஞ்சுட்டேன் ஒரு சட்டமன்றம் வீட்டுத்துலேயே வீட்லேயே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் அத்தை மாமின்னு வீட்டுக்குள்ளேயே ஆயிரம் சண்டை இருக்குது அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டையே வழி நடத்துகிற ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை சிக்கல்கள் இருக்கும் அதை தாண்டி டெல்லியில் இருக்கிற பிரச்சனை அதை தாண்டி கவர்னர்கிட்ட பிரச்சனை எந்த பிரச்சனையும் முதல்வர் எப்படி பார்ப்பாரு அதனால அவர் எதுலயும் குறை சொல்ல முடியாது நாங்கள் வந்து எங்கள் சைடில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் சொல்கிறோம் அவர் கேட்டு அதை முறப்படுத்தி இன்னைக்கு பட்டா கொடுத்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காரு அது ஏழை எளியவர்களுக்கு கிடைக்கிதுனாலே எங்களுக்கு சந்தோஷம்தான் அந்த வகையில் வரும்போது இந்த ஆலோசனை கூட்டத்தில் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்